ஜூலை 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் நடைமுறைக்கு வரவுள்ள சரக்கு மற்றும் சேவை வரியில் இருந்து மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பல பொருட்களுக்கு விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 1200 வகை பொருட்களில் 7% பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பால், தயிர், அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள் ஆகியவற்றுக்கு ஜிஎஸ்டி வரியில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதில் அரிசி, கோதுமைக்கு சில மாநிலங்களில் வாட் வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இனி வரி இருக்காது. 5% வரிக்குள். காஃபி, டீ தூள், சர்க்கரைக்கு மிக குறைவாக 5% வரி விதிக்கப்பட்டுள்ளது. உயிர்காக்கும் மருந்துகளுக்கு மிக குறைவாக 5% வரி விதிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் பொருட்களான ஏசி, ஃப்ரிட்ஜ் ஆகியவை 28% வரி விதிப்புக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. தற்போது இவற்றுக்கு 31% வரி விதிக்கப்படுகிறது. காருக்கு 28% ஜிஎஸ்டி வரியோடு சேர்த்து 1% கூடுதல் வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. நடுத்தர கார்களுக்கு 3% கூடுதல் வரியும், சொகுசு கார்களுக்கு கூடுதல் வரியாக 15% விதிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.